om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா இப்போது உன்கிட்ட சொல்றத ஒரு ரெண்டு நிமிஷமாவது கவனமாக காது கொடுத்து கேட்டீனா அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையிலும் உனக்கு வெற்றியை தரக்கூடிய வகையிலும் நிச்சயம் சிறப்பாக இருக்கும். கண்ணீர் வற்றிய கண்களோடும் வாழ்க்கையில எதிர்காலம் எப்படி இருக்க போகுதோன்ற வருத்தத்தோடும் வாடிய முகத்தோடும் நீ எதையோ யோசிச்சுக்கிட்டே என்னையே நினச்சிக்கிட்டு அமைதியாக உக்காந்துருந்ததால தான் உனக்கான நல்லதை சொல்லணுன்ற நோக்கத்தோட இந்த சாயப்பா உன்கிட்ட பேச வந்தேன். மனசுல அமைதி இல்லாம அதையும் இதையும் யோசிச்சு போராடி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்காகவே எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சிடறேன். நீ சந்தித்த துன்பமும் உன் உள்ளம் சிதைந்து போன தருணங்களும் நம்பிக்கை குலைந்த உன் எண்ணங்களும் சரியாகி உன் வாழ்க்கையில வெளிச்சம் வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னை நோக்கி வந்த உனக்கு இனி எந்த கவலைகளும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுத்தே தீருவேன். உன் மனசுல இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில நீ எப்போதும் அமைதியாக இருந்தாலே உனக்கான அழகான தெளிவான வாழ்க்கைய உன் கண்களில் காட்டுவேன் என் செல்லமே. உன்னை காக்கும் ஜோதியாக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இத்தனை நாளா நீ எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்காக நீ ஒரு நாள் கூட வாழல, மற்றவங்களுக்காகவே உன் மூச்சையும் வாழ்நாட்களையும் கடந்து வந்துட்ட. நீ தடுமாறி விழுகும் போதும் தவிக்கும் போதும் உனக்கு யாரும் கை கொடுக்க வரவில்லை அல்லவா? ஆனால் இந்த சாயப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்ததால தான் இப்போ சோர்ந்து போயிருக்கிற உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சு வழியும்படி செய்ய வந்திருக்கேன். இனி மீதமுள்ள வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிக்கிறேன். நீ நினைச்சதை விட இனி எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. ஒரு நிமிஷம் நின்று மூச்சை நல்லா இழுத்து விடு. உன் வாழ்க்கை முழுவதும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ செய்கிற வேலை உனக்கு பிடிக்கலனாலே அது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை தானே. அதாவது நீ எதிர்பார்க்கறது போல உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் அமையல, உனக்கான இடத்துல நீ இல்லை என்பதுதான் அதற்கு அர்த்தம். அதனால உனக்கு பிடிச்சதை செய்ய பழகு. மெல்ல மெல்ல உனக்கே தெரியாம நீ மாட்டிக்கிட்டு இருக்க இந்த சிறையிலிருந்து உன்னை விடுவிச்சுக்கிட்டு வெளியே வா என் செல்லமே.
உனக்கு பிடிக்காத எதையும் நீ செய்யக்கூடாது. அது வேலையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஒரு நிலைப்பாட்டோட நல்ல முடிவை எடுத்துட்டு உனக்கு பிடிச்சதை மட்டும் செய்ய பழகு. நீ எடுத்த முடிவு எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும்படி உன் வாழ்க்கையை முன்னேற்றி உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறேன். நீ தேடிய அனைத்தும் இப்போது உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த சாயப்பா நான் செய்ய போறேன். யாருக்கும் நீ பெருசா நல்லது செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நீ இயல்பாகவே எல்லாத்தையும் நல்லதாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. நீ நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்களோட கண்கள் உன்னை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா இந்த உலகத்துக்கு தான் எப்பவுமே நல்லவங்களையும் நல்ல செயல்களையும் பிடிக்காதல்லவா? முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லா உறவுகளிலிருந்தும் கொஞ்சம் கவனமாக விலகி இடைவெளி விட்டு இருக்க பழகு. அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக நீ அக்கறையோடு பல விஷயங்களை செஞ்சாலும் அந்த அக்கறை அவர்களிடம் இருக்காது என் செல்லமே. நீ முன்னேற்றம் அடைஞ்சா அதை பார்த்து பொறாமப்படக்கூடிய முதல் ஆட்களாக உன் உறவுகளும் சொந்தங்களும் தான் இருப்பாங்க. அவங்கள விட நீ எந்த விதத்திலும் முன்னேறிடக்கூடாதுன்னு நினைக்கிற மனிதர்கள் நீ பின்தங்கி இருப்பதை பார்த்து ஒரு அல்ப சந்தோஷம் அடைவது உனக்கு தெரியாதல்லவா? எது எப்படி இருந்தாலும் நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. துன்பமும் இன்பமும் வாழ்க்கையில வரக்கூடிய விஷயங்கள் தான். எது எப்படி உன்னை நோக்கி வந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கிட்டு அமைதியாக முன்னேறி போய்கிட்டே இரு. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நிச்சயம் நிம்மதியை கொடுப்பேன். நீயாகவே தனியாக உட்கார்ந்து அழுது கண் கலங்கி உன் மன வருத்தத்தை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டாய் தானே. இப்போதிலிருந்தே உன் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை நான் கொண்டு வரேன். எல்லாமே முடிஞ்சு போச்சு நீ நினைச்ச விஷயத்தையே சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உனக்கான மகிழ்ச்சி உண்டாகும்படி இந்த சாயப்பா செய்றேன் செல்லமே. பட்ட மரம் போல உன் வாழ்க்கை துளிர்க்க போகுது. வறண்டு போனதாக இருக்கும் உன் வாழ்க்கையில நிழலாக நான் இருந்து உனக்குள்ள புது ஆற்றலை கொடுத்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறேன். உன் கண்ணீரை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வேதனைகள் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில உண்மையான இன்பம் வரும்படி செய்கிறேன். எல்லாமே முடிஞ்சு போச்சு நீ நினைச்ச விஷயத்துலதான் இப்போ உனக்கான நன்மைகள் நடக்க தொடங்கும் என் செல்லமே. என்கிட்ட எதுவுமே இல்லையேன்னு நீ ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. இப்போது வேணும்னா நீ வெறுமையாக இருப்பது போல உனக்கு தோணலாம். உன் கைகளில் எதுவும் இல்லைன்னு நீ நினைக்கலாம். ஆனா உன் நிலைமையை மாத்தி அமைச்சு உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த சாயப்பா செஞ்சு தரேன். இல்லாததை பத்தி நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே.
உன்கிட்ட எது இல்லைனாலும், நீ எதுக்கு ஆசைப்பட்டாலும் எதிர்பார்த்தாலும் அது எல்லாமே நிச்சயம் உனக்கு கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இப்போது துன்பத்தில் மனமுடைந்து சோர்ந்து போயிருக்கிற உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு தரேன். கூடிய சீக்கிரம் உன் மனசுல இருக்கக்கூடிய துன்பங்கள் தீர்ந்து மகிழ்ச்சி உண்டாகும். நீ எப்போதும் மன தைரியத்தோட இருக்க பழகு. என்ன நடந்தாலும் நீ மன உறுதியோட இருக்கணும். உன் நம்பிக்கையும் பக்தியும் நிச்சயம் உன்னை காப்பாத்துமேன் செல்லமே. இதுவரைக்கும் நீ செய்த நன்மைகள் உனக்கே தெரியாம கவசம் போல உன்னை பாதுகாத்து உன் பூர்வ புண்ணியத்தின் பலனாக உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக மாறப்போகுது. இனிமேலும் நிச்சயம் நீ நல்லபடியாக வளமாக செல்வ செழிப்போடு வாழும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி உன்னை வலுப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னை மிகப்பெரிய உயரத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் நான் கொண்டு போவேன். நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லபடியா நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டாகும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த சாயப்பா செஞ்சு கொடுக்குறேன். நீ சந்திச்ச ஒவ்வொரு சிக்கல்களையும் சிரமங்களையும் மன அழுத்தங்களையும் வருத்தங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கூடிய சீக்கிரம் என் வாழ்க்கை நல்லபடியா மாறுன்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. நீ எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா நல்ல மாற்றங்களையும் இந்த சாயப்பா உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். உன் மனசை லேசாக்கிக்கிட்டு உனக்கான வழியை தெளிவுபடுத்திக்கிட்டு வெற்றிகரமாக வாழ தயாராகு. அடுத்தடுத்து இன்னும் பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் செய்கிறேன். உன் மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு நீ நிம்மதியாக வாழ தயாராகு. இனி எல்லாமே உனக்கு நல்ல காலமாக இருக்கும் என் செல்லமே. காலம் எல்லாத்தையும் மாத்துன்றதை புரிஞ்சுக்கோ. காலம் கண்டிப்பா உன் வலியை துடைக்காது, ஆனா வலியோட எப்படி வாழணுங்கிறத உனக்கு கற்றுக் கொடுக்கும். கஷ்டங்களும் காயங்களும் உன் மனசுல வடுக்களை உண்டாக்கி இருந்தாலும் அது உன் மனசை ஆக்கிரமிக்காத அளவுக்கு, அதையெல்லாம் நீ கடந்து போற அளவுக்கு உனக்கான தைரியத்தை கொடுக்கும். நீயும் காலம் காட்டும் பாதையில கண்ணீரை தொடச்சிக்கிட்டு தைரியமா வலிமையோட வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. கர்மத்தின் கஷ்டத்தின் பிடியிலிருந்து இந்த சாயப்பா நானும் உன்னை விடுவிச்சு உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு தரேன். நீ எப்போதும் தைரியமா மனசு உடஞ்சி போயிடாம என்னை நம்பி பொறுமையா காத்திரு. கண்டிப்பா நானே உன்னை காப்பாத்துவேன். நீ முன்னேறதுக்கு தேவையான தைரியத்தையும் உன் வாழ்க்கையை மாற்றும் அருளையும் உனக்குள்ள கொடுக்குறேன் என் செல்லமே.
உன்னை புரிஞ்சு கொள்ளாத மனிதர்களையும் உன்னை பிடிக்காத மனிதர்களையும் நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். நீ நீயாக உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இரு. எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷம் கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்.